ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஸ்டாலின் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் போல அம்மா பேர அம்மா பேர சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் நான் ஒண்ணுமே இல்லப்பா நான் தொண்டேன் கீழ இருந்தா மேல வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன் அச்சை கேட்டு வாங்குங்கள் கீழே இங்க இருக்கின்றவர்கள் போல

ஆக திரு ஸ்டாலின் அவர்களே தயவு செய்து நாங்கள் பேசுவதை கவனிங்க அது மட்டும் இல்லை நீங்கள் வந்த பாதை வேற நாங்கள் வந்த பாதை வேற நீங்கள் வரும்போது உங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தார் உங்கள் அப்பா திமுக தலைவராக இருந்தார் அழகாக சீட்டு கொடுத்தாரு உங்கள் அப்பாவோடைய செல்வாக்கில் நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க மந்திரி ஆனீங்க துணை முதலமைச்சர் ஆனீங்க திமுக ஆனீங்க உங்களுடைய பாதை வேறு எங்களாட்டம் இங்கே இருக்கிறவங்களாட்டம் உங்களை போல் நின்று தலைவருடைய பேச்சை கேட்டு கிளைச்செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு இருந்து மாவட்ட பொறுப்பு இருந்து மாநில பொறுப்பு இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி இருந்து மந்திரி இந்த இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்க இருக்கின்ற நிர்வாகிகள் இங்க இருக்கின்ற பொதுமக்கள் கூட்டத்தில் போனா நான் யார் தெரியுமா முத்துவேல் கருணானுடைய மகன் உங்க அப்பா பேரை சொல்லிதான் உனக்கே தெரியுது அப்பாவுடைய அடையாளத்து தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்